கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நீங்கள் யாரை பார்த்தேன்னு சொல்லவே இல்லை. சொன்னீங்களா? எனக்கும் வேணாம். நீங்கள் யாருன்னா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உனக்கு கரிஞ்சு கொட்டுவேனா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஏதோ ஒரு பேர் சொல்கிறீங்கன்னு வச்சிங்களேன், நான் வந்து காலை பேண்ட வராமான்னு கேட்டேன்னு வச்சுங்க, பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லாருமே காலைல தான் பேழுவாங்க, சில பேர் மதியானமும் பேழுவாங்க, காலை பேண்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் ஒரு பேர் சொன்னால் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ பெரியார் அப்படின்னா நிறைய பேர் பெரியார் தான். எங்கள் அப்பா பெரியார் தான், இல்லை எங்கள் எங்கள் பெரியப்பா பெரியார் தான். ஆனால் இப்போ பெரியார்னா யாருன்னா காண்டி பொண்ணு கரு சட்டை போட்டது தான் பெரியார்னுவான். நம்ம பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்களாம் பகுத்தறிவாளர்கள். அதனால் பெரியார் முட்டாள்னாக்கா யாருக்கு தான் கோவம் வரும்? எங்கள் அப்பாவுக்கு கோவம் வராது, அவரும் பெரியார் தானே. அவர் என்ன சொல்றேன், டேய் நான் தானே பெரிய உன்னை விட என்ன திட்டு இடம் திட்டுவாரே, திட்ட மாட்டார். ஆனால் பகுத்தறிவு பகலவர்கள் என்ன பண்ணுவாங்க, பெரியார் ஒரு முட்டாள்னு ஒன்று வெங்காயங்கள்லாம் ஏந்து வந்து என்ன பண்ணா, ஏன் வந்து பெரியார் முட்டாள்னு சொல்லும். நல்ல வேளை நான் தெளிவாகவும் சொல்லிட்டேன், அதனால் பிடிக்காது. ஆனால் சா காலை பேண்டவரை எங்கேயோ போகிறீங்க ஆன்மீகம்ன்ட்டு போனோடனே அவங்கெல்லாம் ஞானிங்கெல்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க ஞானிங்கெல்லாம்? என்னன்னு சொன்னாங்க? ஒளி உடம்பா இன்னும் சொரூப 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 தெரியாதா? அப்படியே சொரூபமாவே போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேர் சொல்றாங்களே, சொரூப. சாந்த சொரூபி இல்லை, சொரூப. ஒருத்தர் என்ன பண்ணிக்கிறாரு, கடவுள் கடவுளுக்கே சொன்னதை இந்த அக்கா டிவிக்கு வந்துட்டுக்கிறாங்க, கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் அழகாக எதுன்னு காமிச்சுங்கிறாங்கன்னு தெரியல. இதுக்கு நம்ம அறிவாளி நெஞ்சுன்னு பேசிக்குது. இப்போ சில பேர்லாம் கமெண்ட் லைக் எல்லாம் கொடுத்துருப்பான் பொம்பளைங்க போட்டாக்கா, அவங்க என்ன நினைச்சு போறோம் நம்ம பயங்கர பிரில்லியன்ட்டுன்னு. கிடையவே கிடையாது. போட்ட பூரா பயிலும் பொம்பளைன்னு போட்டுக்கிறான். நீங்க எந்த பொம்பளை போட்ட போட்டு எந்த கவிதைனே எதுங்களேன் நல்லா இருக்குதுன்னு லைக் எல்லாம். அதனாலே நிறைய ஆம்பளைங்கெல்லாம் பொம்பளை போட்டை தான் போட்டு வச்சுக்கிறானுங்க. ஆ ஏன் பேரே பொம்பளை வச்சுக்கிறான் ஒருத்தன். ஆமா, கஜாத்தா பேரு. நீங்க வேற எதனா பேர் தெரிஞ்சிருந்தா அது உங்க தப்பு. ஆமா, பேர் ஆம்பளை பேர் வச்சிருந்தா எல்லாரும் வேற மாதிரி நினைச்சிருவாங்க, பொம்பளை பேர் வச்சிருந்தா நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்போ இப்போ நானே இருக்கிறேன்னு வச்சிங்களேன், இது பேர் நான் மாத்திட்டு நான் வந்து ரம்பா அப்படின்னு பேசணும்னு வச்சிங்களேன், எல்லாம் பார்ப்பாங்க. ஏன் அதுல வர என்ன பண்ணோம், துணி ஆடுற மாதிரி ஒரு தொடர் நெடுக்கல கொடி பறக்கிற மாதிரி போட்டு அங்கே வல்லரசு கொடி போட்டுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பார்ப்பான்.
இந்த மாதிரி என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் கடவுளுக்கே சொன்னதை வச்சுன்னு அப்படியே அவர் என்ன ஆகிறாருன்னா சொரூப முக்தி ஆச்சுக்கிறாரு. என்ன முக்தி ஆகி முக்தி ஆகிறாரு? சொரூப முக்தி. அப்படியே உடம்போடவே காணாம போயிருது. வாழ்ந்துனே தாங்கிறாரு எல்லாருக்கும் சொல்லி கொடுத்ததுக்காக. எங்கடான்னா இமயமலையில போனீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. ஆ நம்மால் அதுதான் போயினுக்கிறாரு. சூப்பர் ஸ்டாரு சூப்பர் ஸ்டாரு யான்னு கேட்டா இமயமலையும் சொல்லும். ம் அந்த அந்த செலிபிரிட்டிங்கிறாருல, செலிபிரிட்டி ஒரு நாற்பது நாளா அப்படியே தியானத்துல ஊந்துருக்கிறார். செலிபிரிட்டி. இங்க யார் செலிபிரிட்டி இல்லை? இந்த அவ்வளோ குழந்தை செலிபிரிட்டி போன எடுத்து வச்சு என்னென்ன பண்ணிக்குது. யாருன்னா செலிபிரிட்டி இல்லைன்னு சொல்லுவீங்க? கடவுள் குத்துதை எல்லாரும் கொண்டாடினா யார் தான்? எல்லாருமே செலிபிரிட்டி தான். அது என்ன செலிபிரிட்டி? நாலு பேர் தான் இருப்பானுங்க லூசுங்க. பெரியார் மட்டும் நாலு பேர் இருக்கிற மாதிரி ஒருத்தங்கிற மாதிரியும் இந்த மாதிரிலாம் காலில் பேண்ட் ஒரு ஒருத்தங்கிற மாதிரியும் சொல்லுங்க. எவனோ ஒருத்தன் சாலையில் பேண்டுக்கிறான். வெளிச்ச உடம்புன்னா என்ன? இப்போ இல்லையா உங்களுக்கு அது? அது சொன்னாங்களா? எல்லாருமே வெளிச்ச உடம்பு உள்ளே வச்சுருந்தாங்கிறோம். எல்லாரும் எங்கே தான் வச்சுக்கிறோம்? வெளிச்ச உடம்பு வச்சுருக்கிறோம். வெளிச்ச உடம்பு இல்லாத ஒரு ஆளும் இல்லை. அதெல்லாம் தனியாலாம் வர்றதெல்லாம் இல்லை. நைட்டில் மினுக்கும் மின்மினி பிச்சு பார்த்துக்கிறீங்களா? பார்த்துக்கிறீங்களா? என்ன இருக்குது அதில்? சில புழுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிச்சமாக இருக்கும். நாய் பூனையெல்லாம் நைட்டில் பார்த்துக்கிறீங்களா? கண்ணில் டார்ச் வச்சுன்னு இருக்கும், அப்படியே ஒளிரும். பார்த்துக்கிறீங்களா? இப்போ என்னங்களா வெளிச்சம் இல்லையா அதுங்களுக்கெல்லாம்? இதுக்கு மனுஷனாக வர போகிறோம் நம்ம வெளிச்ச உடம்புக்கு. சராசரியாக தெரிஞ்சுக்கிற விஷயத்த ஞானிங்க சொன்னீங்க. நீங்களா எதனா ஒன்று சொல்லி அவர் ஞானின்ட்டுக்கு நீங்களா பண்ணிக்கிறது. சொரூப முக்தி அஞ்சிட்டாரு, ஊர் சுற்றிங்கிறாரு, கோமணம் கட்டிங்கிறாரு, நந்து ஏந்தாருன்னா பூ வந்துடும்ன்றீங்க. என்ன பூ வராங்க? ஒருத்தர் காலை வச்சு எடுத்தா அங்கே பூ வருதுன்னா என்ன பூ வரும் சொல்லு? மண்ணுலேருந்து என்ன பூ வரும்? புழு ஒன்றா வரலாம், பூ வருமே. கொஞ்சம் வயசாகிட்டு இருந்தாங்கன்னா புழு கொட்டும் உடம்புலேருந்து. ஒரு வேளை வயசாகிட்டு நடந்துங்கிறாரு பொழுது நடக்கும் போதெல்லாம் புழு கொட்டிங்குதுங்களா? இந்த மாதிரி ஏமாந்தா நீங்கள் உங்கள் தப்பு. இந்த ஆன்மீகத்துக்கு போனால் வெளிச்ச உடம்புன்றாங்க. ஏன் அந்த மாதிரி ஆன்மீகத்துக்கு போனீங்க நீங்கள்? ஆன்மீகம்னா தப்பு தப்பாக சொல்லி வச்சுக்கிறானுங்க. சொன்னால் ஒத்துக்கா போறீங்க. ஆன்மீகம் என்றால் கொண்டாடுவது, ஆன்மீகம் என்றால் தன்னை மதிப்பது, ஆன்மீகம் என்றால் நான் எங்கேருந்து வந்தேன்னு தெரிஞ்சு அங்கே போகிறது. இதுதான் ஆன்மீகம்னா. ஆன்மீகம்னா என்ன? என்னை கொண்டாடணும் ஃபஸ்ட்டு, அப்புறமா என்னை தெரிஞ்சுக்கணும், நான் எங்கேருந்து வந்தேன்னு சொல்லி அங்கே போகணும். இவ்வளோதான் ஆன்மீகம்னா. காப்பி குடிச்சிட்டு கப்பு எடுத்து போய் கப்பு கபோர்டில் வைக்கணும். காப்பி குடிச்சிட்டு கபோர்டில் வச்சா நீ யாரு? ஏன் கப்புக்கான போர்டு அது கபோர்டு. அங்கேருந்து எடுக்கணும், காப்பி ஊற்றணும், காப்பி குடிக்கணும். கப்பை எடுக்காமல் இருக்கக்கூடாது, காப்பி குடிக்காமல் இருக்கக்கூடாது. கப்பை எடுக்கணும், காப்பி குடிக்கணும். திரும்ப என்ன பண்ணா இதாங்க ஆன்மீகம். இப்போ நீங்கள் கப்பு வச்சுக்கிறீங்களா இல்லையா? நீங்கள் தான் உடம்பு கப்பு. வாழ்க்கை இங்கே சா தர சாராம்சமெல்லாம் காப்பி குடிங்க. ஆல்மா திரும்ப காப்பி திரும்ப கப்பு என்ன பண்ணுங்க, கப்புல வச்சுருங்க. இவ்வளோ தான், இவ்வளோ தான் ஆன்மீகம்னா. நீங்களா என்ன பண்ணுக்காதீங்கன்னா டான்ஸ் ஆடின்னு பித்தம் பிடிச்சி போய், இல்லை நான் அப்படியே ஆகிட்டேன், உன் பாக்கெட்டில் இவ்வளோ இருக்குது, நீ இதை பண்ணுகிற, எனக்கு எதிர்காலம் தெரியுது, முன்னாடி காலம் தெரியுது, சைடு காலம் தெரியுதுன்னெலாம் என்ன பண்ண முடியாது. தமாஷ் பண்ணி தெரியாதீங்க. ஆன்மீகம் ஆகிட்டா பணக்கார ஆகிடுவோம்லாம் நினச்சின்னு இருக்காதீங்க. தெளிவு ஏற்படும், பணமாக பணம் சம்பாதிக்கலாம். நான் தான் என் வீடியோ பார்த்தே சொல்லியிருப்பேன், காரி காரி தூப்பி ஏன்டா ஏழைக்கிறேன்ட்டு. எவனா உன்னை சொல்லியிருப்பேன், நான் ஓத்தா ஏன்டா ஏழைக்கிறேன்னு நான் தான் கேட்பேன். அதுக்கு ஏன் சார் ஓத்தா சொன்னீங்கன்னா கொஞ்சம் சொர்ணம் வருமேன்னு சொன்னேன். நீங்கள் போய் சமூகத்தில் போய் எல்லாரையும் ஓத்தா நீ ஏன்டா அப்படிங்கிறேன்னு கேட்டு நல்லா இருக்கான். நான் பொறுப்பாக சொல்கிற ஒரு ஓத்தாவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆ அலட்சியப்படுத்துறீங்க. எவ்வளோ வேல்யூவான அது வார்த்தை, இது கேவலப்படுத்தலாம்னு பார்க்குறீங்க. நான் கஷ்டப்பட்டு போராடி எந்த வார்த்தை சொன்னால் நீங்கள் உணர்வீங்கன்னு சொல்லி ஓத்தா அப்படின்ற நீங்கள் என்ன பண்ணுகிறீங்க? சும்மாண்ணா சிம்பிளாக சொல்லுவீங்களா அது போய்? அது ஒரு நோவாம நோத்தா ஓத்தா எப்படி அப்படியே கேட்பாங்க. தூங்கினு யாருன்னா இங்கே வந்து உட்காந்து நான் பேசுகிறேன் கேட்டு தூங்கிட்டு போகிறாங்கன்ட்டு அப்பப்போ ஓத்தா ஓத்தான்னுங்கிறேன். என்ன டக்குன்னு மூச்சுப்பாங்க, ஏன்னா எனக்கு. ஆன்மீகம் என்றால் கொண்டாடுவது, தன்னை எறிவது, இருணு. நீங்கள் யாருன்னா எதனா சொன்னாங்கன்னு போய் ஏமாந்தா யார் தப்பு யார் தப்பு? நீங்கள் எந்த ஆன்மீகவாதிகிட்ட பேசுனீங்க? எந்த கடவுள் தெரிஞ்சவங்ககிட்ட பேசுனீங்க? எந்த பேசணும் உங்களுக்கு கடவுள் தெரியும்னு சொன்னான் சொல்லுங்க. அந்த ஞானிக்கு தெரியும்னா அந்த ஞானி காணாமல் போயிட்டு இருக்கிறார். அவர் காணாமல் போன ஆடல்லவா. யாரு அவரு? அங்க அழகா துவச்சி போட்டுச்சு. நேற்று இருந்தார் இன்று இல்லை என்னும் சிறப்புடையது இயற்கை. கட்டாயம் ஒருத்தனை உருவாக்கி மகிழ்ச்சி தெரித்து போச்சு. நீ அவன் புக்கெல்லாம் படிச்சுன்னு படிச்சுன்னா என்னங்கிற நல்ல புக்கெல்லாம் படிச்சுக்கன்ற. நான் புக்கை படிக்கிறது உன் வேலையா இருந்தா அதுலேருந்து தெளிவாய் வெளியே வரத்தான் புக்கை படிச்சு மனப்பாடம் பண்ணிக்கிறதா? எப்போ பார்த்தாலும் ஒருமையுடன் உனது திருவடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும். டேய் பக்கத்துல வந்து நின்னுங்கிற கூட வந்து பேசுறேன்னா பேச மாட்டேன்றான். அங்க என்ன சொல்லிடுறாங்க? ஒருமையுடன் நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் அப்படின்னுங்கிறாங்க. அப்ப நான் ஒரு உத்தமம் இல்லையா? என்கிட்ட பேச மாட்டியா? பேசணுமா மனப்பாடம் பண்ணி அதையும் திரும்ப திரும்ப சொல்லுங்கணுமா? டெய்லியும் ஒரு பொம்மை வச்சுட்டு அதுக்கிட்ட போய் டெய்லியும் சொல்லுங்கிற என்ன சொல்லுது அந்த புக்கு? என்ன சொல்லுது? ஒரு உத்தம ஒருமையோடு இருக்கிறான்னா அவன் கூட என்ன பண்ண நான் வச்சினேன்னு கேட்குறேன். இருக்கிற வரையும் விட்டு வரலான்னுக்கிறேன். அங்க என்ன சொல்லிடுறாங்க? ஒரு வச்சுக்கணும்னுங்கிறாங்க. நீ வச்சுக்கிறதையும் விட்டு போயிடலான்னுங்கிற. என்ன பண்ணலாம்? வச்சுக்க வேண்டியதே வச்சுக்க மாட்டேன்ற. யாருன்னா வச்சு நல்லா இருக்கலாமா இல்லையா? வச்சுக்க மாட்டேன்ற. நான் என்ன பண்றது இப்போ? இதெல்லாம் ஆன்மீகமா? ஏமாந்தா நீங்க தப்பு. உங்களுக்கு பிடிச்சிக்குது வெளியே போய் பெருமையாக சொல்லிடணும். நான் இப்போ நான் அதுவாயிட்டேன். எதுவாயிட்டேங்க? நான் அதுவாயிட்டேன். முதல்ல என்ன ஆம்பளையா இருந்த பொம்பளையா இருந்த, இப்போ என்ன ஆயிட்டுக்கிற? இது வர பெருமையாக வர சொல்லுது நான் அதுவாயிட்டேன்ட்டு.
அது ஆகிறதுக்கு என்ன பண்ண வேண்டியது? ஒன்றுமே ஆகிறதுல அதுவே ஆகிடும். அது ஆகிறதுக்கு என்ன பண்ணுமா? நம்ம ஒன்றுமே பண்ண தேவையில்லை. கடவுள் எப்பவுமே கருணையாளன்.
நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க.
கடவுள் எப்பவுமே கருணையாளன். எந்த பூமியுமே வறட்டு பூமியாக வச்சிருக்க மாட்டான். ஏன்னா அவன் படைப்பின் கர்த்தா. படைப்புகள்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு தான் அவனுடைய நோக்கம். மனம்னு ஒன்று கொடுத்துட்டோன்னே இவனுக்கு திமிரில் ஆடுறானுங்க. இந்த திமிரில் ஆடின மடங்களெல்லாம் அசிங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளை விட்டுக்கிறான், அவ்வளோதான். அதை செஞ்சுதான் அவன் தான், இதை செஞ்சதும் யார் தான்? அவன் தான். கூட்டி பெருக்கி வழுக்கிறதுக்காக வகுக்கிறதுக்காக ஒரு வழி பண்ணி வச்சுக்கிறான். ஸோ முட்டாளாக ஒருத்தர் வாழணுன்றதுக்காக வேண்டி சில பேர் வருவாங்க. அவங்க அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் அதை அந்த லிஸ்ட்டில் என்ன கூட வச்சுக்கலாம். எல்லாம் புனிதமாயிட்டு இருக்கிறானுங்க, நீ போய் மாட்டிக்கிட்டு சாப்பிட சொல்லி எல்லாரும் என்ன பண்ண, புனிதத்துலேருந்து இறக்கிட்டுன்னு கூட சொல்லியிருக்கலாம். இது அவங்க சொல்கிறது போய் நானே சொன்னால் தான் நல்லா இருக்கும். நீ கெட்டு குட்டி சவரா போனா தான் பண்ணுவேன். ஆமாம், வச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து வச்சுக்க மாட்டேன். ஏன் நான் வச்சுக்கோ வச்சுக்கோன்னு சொல்லுவேன், நான் வச்சுக்க மாட்டேன் வச்சுக்க மாட்டேன்னு. ஏன்? யார் பிரச்சனை? உன் பிரச்சனை. நான் உன்னை மகிழ்ச்சியாக வச்சுக்கோ, நீ உன்னை கொண்டாட்டமாக வச்சுக்கோ, உனக்கு நீயே தெ தெளிவாக இரு, உன்னை நீ தான் சிறப்பாக வச்சுக்க முடியும் அப்படின்னா இவர் வச்சுக்க சொல்கிறாரு, இதுதான் சாக்குன்னு சொல்லி என்னை வச்சுக்க சொல்கிறாருன்ட்டு நான் என்ன பண்ண முடியும்? ஐயோ, குடும்ப பொம்பளைங்களாம் அங்கே போகாதீங்க, அவன் யார் வேணா வச்சுப்பான். நல்லது தானேங்க எல்லாரையும் வச்சு நான் மனசில் இல்லை. சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஐயா என்னை கொஞ்சம் மனசில் வச்சுங்கோ அப்படித்தானே. அதுக்கு அர்த்தம்? தப்பு தப்பாகவே அர்த்தம் பண்ணால் என்ன பண்ண முடியும்? வாழ முடியுமா? இவனுக்கு எவனை என்ன முன்னேறலாம் இல்லை. நான் கடவுள் தெரியும்னு உனக்கு சொல்கிறேன், என்கிட்ட வந்தால் நீ கடவுள் தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். எனக்கு கடவுள் தெரியும், என்கிட்ட வந்தால் நீ என்ன பண்ணிக்கலாம்? நான் இன்னொரு ஆள்லாம் சொல்லுவேன், சும்மா ஒப்புக்கு சப்பா சொல்லுவேன். மேக்சிமம் நிறைய பேர் கரிஞ்சு தான் கொட்டியிருப்பேன். எல்லாரையும் திட்டுரு, என்ன நான் என்ன எல்லாத்தையும் திட்டுறேன், என் வேலையா இது? எல்லாரும் திட்டுற மாதிரி இருக்கிறானுங்க, நான் என்ன பண்ணுறது? எல்லாரும் நான் திட்டுறேன்னா திட்டுற மாதிரி இருக்கிறானுங்களா? நான் திட்டுற மாதிரி ஆயிட்டு இருக்கிறானுங்க, ஏன் பிரச்சனை இது? ஒழுங்கா இருந்தா நான் ஏன் திட்ட போகிறேன்? இப்போ யார் வீட்லேயே பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க யாருன்னு நான் சொன்னேன். இப்போ எதிர் வீட்டில் இருக்கிற ஒருத்தர் இருக்கிறார், அவர் திட்டினேன். வந்தவங்க பேர்லாம் கேட்டு கேட்டு திட்டினேன். அம்மா உன் பேர் என்ன? நீ மோசமானவோ. இப்போ தம்பி உன் பேர் என்ன? நீ ஒரு கழுதை, நீ என்ன உன் பேர் என்ன? இந்த மாதிரி எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரையுமே திட்டுனுக்கிறேன். இல்லையே, எவனோ ஒருத்தன் பெருசாக புக் எழுதிட்டு போய்க்கிறான், பச்சு பார்க்குறேன், தப்பு தப்பாக இருக்குது திட்டுறேன், நல்லா இருக்குது விளக்கம் தரேன், அவ்வளோதான் நான் சொல்லுது. நான் திருமூலரை திட்டலையே, திருவள்ளுவரை திட்டலையே. திருவள்ளுவரை கிரிட்டிசைஸ் பண்ணுற சமயத்தில் என்னங்க இந்த மாதிரி வரவின் மகளிர்னு ஒன்று சொல்லி வச்சுக்கிறாரு. வரவின் மகன் மகனு எங்க மகனார் எங்க இருக்கிறாரு? பொம்பளை இருக்கிறாங்கல்ல விபச்சாரிங்க, ஆம்பளை எங்க? இல்லை ரெண்டு கல்யாணம் பண்ணிடணும் யாரு? விபச்சாரி தானே. அவங்க அவனுக்கு ஒரு திருக்குறள் எழுதிக்கிறாரா? நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தில் ஒரு அதிகாரத்தை ஒரே அதிகாரத்தை ரெண்டு வாட்டி எழுதிக்கிறான் ஆளு. அந்த ஒன்று எடுத்துட்டு இந்த இந்த மாதிரி ஆளை போட்டுனால வரவின் மகளிர் மாதிரி மகளிர் மகனார்னு ஒருத்தர் எழுதிக்கலாமா இல்லையா? இது எனக்கும் அவருக்கும் வாய்க்கால் தகராறு. ம் நான் ஆம்பளை இருந்தாலும் வந்து நல்லவன்னு சொல்ற முடியுமா? பொம்பளை தான் விபச்சாரி, ஆம்பளை இருக்க மாட்டானே? இருக்கிறானே. கார் குத்தா தான் அம்மா சொன்னாதான் உள்ள ஒருவனே சொல்கிறவங்களாங்கிறானே. ஆமாம், அம்மா கிட்ட போய் அம்மா என்னம்மா சொல்கிறேன்? இல்லைடா இன்னைக்கு இல்லை நாளைக்கு, ம் இல்லை ஜோசி இருக்கார் சொல்லிட்டோம், என்ன பண்ணலாம்? இல்லை இன்னும் கொஞ்சம் குறை வர வேண்டியது இருக்குது. இல்லை சொல்ல நீ அம்மா பக்கத்துலேயே பார்த்துக்கன்னா நான் என்ன பண்ணுறது? இந்த மாதிரி அம்மா கிட்ட வச்சுங்கிறவங்கள நானா பண்ண முடியும்? அம்மாவை வச்சுங்கிறான் நானா பண்ணுறது? பொண்டாட்டி வச்சுக்க மாட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? எல்லாம் யார் பிரச்சனை? புரியுதா? நீங்கள் ஆன்மீகன்ற பேரில் ஏமாந்தது யார் பிரச்சனை? நான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் நல்லபடியாக இருங்க, கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.